பரசுரூபத்தை அறியாத அறிவிலிகள் புலன்களுக்கு எட்டாத என்னை புலன்களுக்கு தென்படும் இயல்பை அடைந்தவனாக எண்ணுகின்றனர். பல நேரத்துல நான் பார்த்திருக்கேன், நான் அவர்களை சுதந்திரமடைய வைக்க முயற்சி பண்ணா அவர்கள் என்னை பந்தப்படுத்த முயற்சி பண்ணுவார்கள். நான் அவர்களை மக்களை சுதந்திரமா இருங்கன்னு சொன்னா அவர்கள் என்னை பந்தப்படுத்த முயற்சி பண்ணுவார்கள். இது அறிவிலிகளாகிய மக்களுடைய சுவாவம். அறிவிலிகளாகிய மக்கள், அதாவது நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை தான் மற்றவர்களுக்கு கொடுப்பது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதையே மற்றவர்கள் மீது திணிப்பது. நம்ம கிட்ட தலைவலி இருந்தா நாம மற்றவங்களுக்கு தலைவலி தான் கொடுப்போம். நமக்கு என்ன நம்மளை பத்தி தோணுதோ அதையே தான் மற்றவர்களுக்கும் செய்வோம். நம்மை நாம் நமக்குள்ள நம்மளை பத்தி ஒரு ஆழமான குற்ற உணர்ச்சியும் துக்கமும் இருந்தா அதையே தான் மற்றவர்கள் மேல திணிப்போம். அதையே தான் மற்றவர்களையும் அதே நோக்கோட தான் பார்ப்போம். அதனால உங்களை மனிதன்னு நினைச்சா அவதார புருஷனையும் மனிதன்னு தான் நினைப்பீங்க. அவதார புருஷனை ஒரு ஞான புருஷன் உணர்ந்தா உங்களுக்குள்ளேயும் ஞானம் இருக்குன்னு உணர்வீர்கள். ரொம்ப ஆழமான ஒரு சத்தியம். அதனாலதான் கிருஷ்ணன் அழகா சொல்றாரு, என்னுடைய ஜீவன் முக்தியை உணர்ந்தவன் தான் ஜீவன் முக்தன் ஆகிறான்னு ஒரு சூத்திரத்துல சொல்றார். நாம கேட்கலாம், அவர் ஜீவன் முக்தியை உணர்ந்தா நாம எப்படி ஜீவன் முக்தன் ஆவோம்னு. அவர் எப்படி மனம் கடந்த நிலையில இருக்கிறார் சத்தியம் தெரிஞ்சதுன்னா நாமுமே அந்த சத்தியத்தை அடைந்து விடுவோம், நாமுமே அதை உணர்ந்து விடுவோம். சிவவாக்கியருடைய ஒரு அருமையான ஒரு சூத்திரம், என்னகத்துள் என்னை நான் எங்கு நாடி ஓடினேன், என்னகத்துள் என்னை நான் அறிந்திலாததாகையால் என்னகத்துள் என்னை நான் அறிந்ததுமே தெரிந்தபின் என்னகத்துள் என்ன என்று யாதுமென்றும் இல்லையே. என்னகத்துள் இருக்கின்ற சத்தியத்தை தெரியாமல் ஓடுகின்ற மனிதன் அவரகத்துள்ளும் இறைவன் இருப்பான்னு நம்ப முடியாது. என்னகத்துள் சத்தியத்தை உணர்ந்த அமர்ந்தவன் தான் அவதார புருஷனும் இறைவனின் வடிவம்னு தெரிந்து கொள்வான். அதாவது தனக்குள்ள ஒரு சேக்ரடான ஃபீலிங் வரலன்னா பார்க்கின்ற எதையுமே சேக்ரடா மதிக்க முடியாது. பல நேரத்துல நான் பார்த்திருக்கேன், மூன்றாம் தரமாக எல்லாவற்றையும் விமர்சிக்கின்ற அவதூறு வார்த்தைகளை தொடர்ந்து உபயோகிக்கின்ற மனிதர்கள் அவர்களுக்குள்ளேயே ஆழமான குற்ற உணர்ச்சியிலேயே சிக்கி அழிவார்கள். ஒரு நபர் இப்படித்தான் கடுமையாக இந்த ஆன்மீக விஷயங்களெல்லாம் விமர்சிச்சுட்டு இருந்தார். அவரை பத்தி என்கிட்ட எடுத்துட்டு வந்து சொன்னார்கள், சாமி இந்த மாதிரி அவர் அவதூறு பேசுகிறார். நான் சொன்னேன், கவலையே படாதீங்கப்பா, அவருக்கு ஒன்றும் நீங்க ஒன்றும் பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி அவதூறு மற்றவர்களை நோக்கி சொல்லுகின்ற வார்த்தைகளை அவருக்கு ஏதாவது ஒரு மன அழுத்தம் குற்ற உணர்ச்சி வரும்பொழுது அதே வார்த்தைகளை அவர் அவரை நோக்கியும் சொல்லிக் கொள்வார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க மற்றவர்களை நோக்கி விமர்சனங்களை குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை உங்களை நோக்கியும் யூஸ் பண்ணி குற்ற உணர்ச்சியை உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க நினைக்கலாம், இல்ல இல்ல நான் மற்றவங்களை நோக்கி மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்லுவேன், என்ன நோக்கி சொல்லிக்க மாட்டேன், நான் புத்திசாலின்னு. கிடையாது. நீங்கள் நாம் அந்த அளவிற்கு புத்திசாலிகள் கிடையாது. கோபத்துல மற்றவர்களை நோக்கி நாம் எரிகின்ற வார்த்தைகளைத்தான் துக்கத்துல நம்மை நோக்கியும் எரிந்து கொள்வோம். தொடர்ந்து மற்றவர்களை விமர்சனம் செய்கின்ற மனிதன் ஆழ்ந்த குற்ற உணர்ச்சியில் சிக்கிக் கொண்டிருப்பான். ஏன்னா மற்றவங்களை நோக்கி அறிவில்லாதவன் மூடன்லாம் சொன்னோம்னா அதே வார்த்தைகளை நமக்கு துக்கம் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, நம்மளை நோக்கியும் சொல்லிக் கொள்வது. அப்ப என்ன ஆகும், இயற்கையிலேயே அவனுக்கு துக்கத்தை மட்டுமல்லாமல் தனக்கும் துக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதுதான் மன அமைப்பு. அதே மாதிரி இறைவனை, அவதார புருஷனை ஒரு மனுஷன் நினைக்கும் பொழுது அவர்கள் தன்னையும் மனுஷன் நினைச்சு துக்கத்தில் ஏற்படுத்திப்பாங்க. அவருக்குள் தெய்வீகத்தை காண துவங்கும் பொழுது அவர்கள் தனக்குள்ளும் தெய்வீகத்தை காண துவங்குவார்கள். அதனால ஒரு அவதார புருஷனை சேக்ரடா தெய்வீகமா பார்க்கறது அப்படிங்கிறது நாம் அவருக்கு செய்யற நல்லது இல்ல, நமக்கு நாமளே செஞ்சுக்கிற நல்லது. சில பேர் என்கிட்ட வந்து சொல்றது உண்டு, சாமி நான் உங்களை கடவுளாவே நம்புறேன், நீங்க தான் எனக்கு இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். என்னவோ என்ன நம்புறதை வந்து அவர் எனக்கு செய்கின்ற ஒரு சகாயத்தை போல பேசுவார். கிடையாது. எனக்குள் தெய்வீகத்தை பார்க்க முடிவது எனக்கு நீங்கள் செய்கின்ற சகாயம் அல்ல, உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்கின்ற சகாயம். எனக்குள் காண முடிந்தால் உங்களுக்குள்ளும் அதை உங்களால் காண முடியும். உங்களுக்குள் தெய்வீகத்தை கண்டுகொள்வதற்காக என்னை ஒரு கருவியாக உபயோகிக்கிறீர்கள், அவ்வளவுதான்.